ஆண்கள் மனசுக்கும் பெண்கள் மனசுக்கும் என்னங்க வித்தியாசம்? ஆம்பளைங்க கல் நெஞ்சக்காரங்க, பொண்ணுங்க இளகின மனசுக்காரங்க. இதானே நீங்க சொல்ல வர்றீங்க? இருங்க இருங்க, விஷயம் அவ்வளோ சிம்பிள் இல்ல. வாங்க, இன்னைக்கு ஒரு ஜாலியான சைக்காலஜி டூர் போயிட்டு வருவோம். ஆண்கள் மனசை ஒரு நீளமான நேரா போற ஹைவே ரோடு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லட்சியம், ஒரே ஒரு இலக்கு. பசிக்குதா, சாப்பாடு எங்க இருக்குன்னு மட்டும்தான் யோசிப்பாங்க. கிரிக்கெட் மேட்ச் பாக்குறாங்களா, ஸ்கோர் என்ன, யார் ஜெயிப்பா, அவ்வளோதான். அந்த நேரத்துல நீங்க போய் ஏங்க கரண்ட் பில் கட்டியாச்சான்னு கேட்டா அவங்க காதுல அது விழவே விழாது. இதுக்கு பேரு தான் ஃபோக்கஸ்டு மைண்டு அல்லது சிங்கிள் டாஸ்கிங். ஒரு பெட்டிக்குள்ள ஒரு பொருள், அவ்வளோதான் கான்செப்ட். ஆனா பெண்கள் மனசு அப்படி இல்லை. அது ஒரு பெரிய ஷாப்பிங் மால் மாதிரி. ஒரே நேரத்துல நூறு கடைகள் திறந்திருக்கும். ஒரு கடையில துணி வாங்குவாங்க, அதே நேரத்துல அடுத்த கடையில என்ன டிஸ்கவுண்ட்னு ஒரு கண் இருக்கும். மனசுக்குள்ள காலையில டிபனுக்கு என்ன பண்றது, பையனை ஸ்கூல்ல இருந்து யார் கூட்டிட்டு வர்றது, சாயங்காலம் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணுமே, நாளைக்கு ஆஃபீஸ் மீட்டிங்குக்கு என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு ஒரே நேரத்துல ஆயிரம் விஷயங்கள் ஓடும். இதுக்கு பேரு மல்டி டாஸ்கிங் இல்லைங்க, மல்டி டிராக்கிங். இது ஒரு சூப்பர் பவர். இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆண்கள் என்ன பண்ணுவாங்க? நேரா அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு யோசிப்பாங்க. Solution focused approach. அவங்களுக்கு உணர்ச்சிகளை பத்தி பேச பிடிக்காது. ஆனா பெண்கள் முதல்ல அந்த பிரச்சனையால அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுது, எவ்வளவு வலிக்குதுன்னு தன்னோட நெருக்கமானவங்க கிட்ட கொட்டி தீர்த்துடுவாங்க. Emotion focused approach. அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் தான் முதல் மருந்து. இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. மனைவி சோகமா வந்து உட்கார்ந்தா கணவருடனே சரி அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லுன்னு கேட்பாரு. ஆனா அவங்க எதிர்பார்க்கிறது தீர்வு இல்ல. அப்படியாடா செல்லம், நான் இருக்கேன்லங்கிற ரெண்டு வார்த்தைகள் தான். அதே மாதிரி கணவர் ஒரு பிரச்சனையில அமைதியா இருந்தா மனைவி ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா, நாள உங்களுக்கு யாருன்னு சண்டைக்கு போவாங்க. ஆனா அவருக்கு தேவை கொஞ்சம் தனிமையான நேரம். இப்ப சொல்லுங்க, யாரு மனசு பெஸ்ட்? ரெண்டுமே இல்லைங்க. ரெண்டுமே அதன் அதன் இடத்துல ஸ்பெஷல் டொன் ரயில் தண்டவாளம் மாதிரி தான். இந்த ரெண்டு மனசும் ஒண்ணுக்கொன்னு இணைஞ்சு போனா மட்டும்தான் வாழ்க்கைங்கிற ரயில் பயணம் இனிமையா இருக்கும். ஒருத்தரோட அமைதியை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தரோட உணர்வுகளுக்கு முதலாம் அவர் மதிப்பளிக்கணும். ஆண்கள் மனசு ஒரு பெட்டி மாதிரி இருக்கலாம். ஆனா அந்த பெட்டிக்குள்ள அவங்க நேசிக்கிறவங்களுக்காக ஒரு பெரிய உலகத்தையே வச்சிருப்பாங்க. பெண்கள் மனசு ஒரு சிக்கலான வலைப்பின்னல் மாதிரி இருக்கலாம். ஆனா அந்த வலைக்குள்ளதான் மொத்த குடும்பத்தோட சந்தோஷமும் பத்திரமா இருக்கு. சோ அடுத்த தடவை உங்க பார்ட்னர் உங்ககிட்ட இருந்து வித்தியாசமா நடந்துக்கும் போது அவங்க மனசை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆண்களும் பெண்களும் செவ்வாய் வெள்ளி கிரகவாசிகள்லாம் இல்லைங்க. ஒரே பூமியில ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா வாழ பிறந்தவங்க, அவ்வளவுதான் விஷயம்.